இப்போ இது வந்து தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் குரூப் ஒன் இது எங்களுக்கு கிடைச்சி நாங்க எப்படியோ எடுத்துருக்குறோம் இந்த டேட்டா எடுத்துருக்குறோம் குரூப் ஒனில் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் டோட்டல் போஸ்ட் வந்து செவன்ட்டி நைன் போஸ்ட் அதுல எம்பிசிக்கு வந்து சிக்ஸ்டீன் அதுல எம்பிசி விக்கு வந்து செவென் அதாவது ஒன் எம்பிசி வினா செவன் ஆ ஆ சொல்லிடுறேன் இப்போ

இன்னைக்கு போர்டீன் பர்சன்ட் இருக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு வெறும் அஞ்சு தான் கிடைக்குது எம் பி கிடைக்குது மோர் தென் உள்ள ஆர் டூ அண்ட் ஹாஃப் டைம்ஸ் தேர் ஸ்ட்ரென்த் இதுதான் சமூக நீதி இதுதான் சோசியல் ஜஸ்டிஸ் இது ஒரு அரசாங்கம் ஒரு முதலமைச்சர் சரிப்படுத்தணும் இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா டேட்டா எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்ப மூணு மாசம் டைம் கொடுத்தாங்க அப்புறம் இன்னொரு மூணு மாசம் அப்புறம் ஆறு மாசம் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் இப்ப ஒரு வருஷம் எதுக்குன்னா டேட்டா இல்லை இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்கறாங்க மீடியா கொடுக்கறாங்க டேட்டா அப்ப இதெல்லாம் யார் பைத்தியக்காரங்க தெரியல எனக்கு டிஎன்பிஎஸ்சி பைத்தியக்காரங்களா இது பேக்வார்ட் கிளாஸ் கமிஷன் பைத்தியக்காரங்களா இல்ல மக்கள் பைத்தியக்காரங்களா நீங்க ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணேன்னு ரெண்டு நாள்ல டேட்டா நீங்க வெளியிடுறீங்க அது செலக்ட் டேட்டா வெளியிடுறீங்க அப்போ என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க என்ன நாடகம் இதுல எதுக்கு நாடகம் இந்த நாடகம் என்ன ட்ராமா இது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் அதுக்கு இது திமுக அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ அது நான் அது நான் இப்பயே சொல்றேன் இட் இஸ் தேர் இன்டர்னல் ப்ராப்ளம் வாட் எவர் ஐ எம் சேங் இருக்கு இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும் நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல யாரும் வந்து அதிகமா சோசியல் ஜஸ்டிஸ் பிளாங்க் டாக் உதாரணம் சட்டமன்ற தேர்தல் திமுக நூத்தி முப்பத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அந்த நூத்தி முப்பத்தி ஒரு பேர்ல சமுதாயத்தில் அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்க வெற்றி பெற்றது வந்து வன்னிய சமுதாயம் இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க இரண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பார்த்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருபத்தி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவங்களுக்கும் வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க அடுத்தது முக்குள்ளத்தோர் சமுதாயம் தேவர் சமுதாயம் அவர்கள் வந்து பன்னிரண்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஐந்து அமைச்சர்கள் கொடுக்க வேணாம் நான் யாரும் சொல்லலை அடுத்தது வெள்ளாய கவுண்டு சமுதாயம் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள் அடுத்தது நாடார் சமுதாயம் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள் அடுத்தது நாயுடு சமுதாயம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று மூன்று அமைச்சர்கள் அடுத்தது முதலியார் சமுதாயம் பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள் அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் இரண்டு உறுப்பினர்கள் ரெண்டு அமைச்சர்கள் அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள் அதுக்கு ரெண்டு அமைச்சர்கள் அதுக்கப்புறம்லாம் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று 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 தான் வந்திருக்குது இன்னும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் முத்திரையர்கள் பார்த்தா நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க ஆனால் ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க இஸ்லாமியர்களுக்கு இந்த மூணு வெற்றி பெற்றுக்கிறாங்க ஒன்று கொடுத்துருக்குறாங்க இப்படி மீனவர் சமுதாயம் வந்து ரெண்டு வெற்றி பெற்று ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க இப்படி எல்லாம் இருக்கு நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும் தப்பு கிடையாது எல்லாம் நான் யாரும் சொல்லல ஆனா ரெண்டு பெரிய சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு உறுப்பினர்கள் திமுக நூத்தி முப்பத்தோரு உறுப்பினர்கள் நாற்பத்தி நான்கு உறுப்பினர்கள்

அப்போ இதுதான் திமுக சமூக நீதியா அதுவும் பட்டியலின சமுதாயத்தில் அங்க இருக்கின்ற அமைச்சர்களுடைய நிலையை பாருங்க திமுக முப்பத்தி நாலு அமைச்சர்கள் அதுல பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோக்கால் இரண்டாவது புரோட்டக்கால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு ஆனா கடைசியில் புரோட்டோக்கால் முப்பத்தி நாலாவது அமைச்சருடைய புரோட்டோக்கால் யார்னா தயல்வெழி செல்வராஜ் அவர் வந்து தேவேந்திரபுரம் சமுதாயத்தை சார்ந்தவர் முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிற புரோட்டோக்கால் கடைசி போட்டோக்கால் முப்பத்தி மூன்றாவது இடத்துல போட்டோக்கால் வந்து நம்ம மதிவன் அவர் அவர் முப்பத்தி மூணாவது சமுதாயத்தை சார்ந்தவர் அதுக்கப்புறம் பார்த்தா முப்பத்தி ஒன்னாவது இடத்துல முப்பத்தி ரெண்டு தெருல தெரு தெரியல முப்பத்தி ஒன்னாவது இடத்துல யாருன்னா கணேசன் அவர் ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர் அப்போ இதுதான் திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா ஏன் பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா நல்ல துறை கிடைக்காதா பி கொடுக்க மாட்டீங்களா எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா கல்வி கொடுக்க மாட்டீங்களா திறமை கிடையாதா அப்போ இதுதான் சமூக நீதியா உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது பேசறது ஒண்ணு செய்யறது ஒன்னு வெத்து பேசி பேசிட்டு இருக்காங்க இது நிச்சயமாக வரும் காலத்துல மிகப்பெரிய அளவுல மக்கள் போய் பேச போறோம் இதெல்லாம் எல்லாம் இவ்வளவு இருக்கு நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம் வேலையை கூடிய படிப்பு கூடிய அதுக்கு தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறோம் இதுதானே சமூக நீதி அதை கொடுக்க முடியல கொடுக்கறது துப்பு கிடையாது அதனால இவ்வளவு வந்துட்டாங்க இவ்வளவு பண்ணிட்டாங்க இவ்வளவு எடுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க இவ்வளவு போயிட்டாங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க டேட்டா விடுங்க ஒரு வெள்ளை அறிக்கை உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் கடந்த முப்பத்தை ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எடுத்து கொடுங்க இல்ல இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க பேச தகுதி கிடையாது உங்களுக்குலாம் انا கலنجருக்கு அவ்ளோ இருந்து அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மரிணக கடற்கரையில் அடக்கம் பண்ண படுத்து வெச்சதே தான் நாங்க இல்லைன்னா இன்னைக்கு அவரு மரிணக கடற்கரை அடக்கம் சரி ஐ டோன்ட் நோ டு கெட் ஐ டோன்ட் ஐ டோன்ட் இந்த அதனால இந்த இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும் உண்மையான டேட்டா வெளியில கொண்டு வாங்க இதை நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் செய்யணும் சட்டமன்றத்துக்குள்ள தவறான தகவல்கள்